நான் HemaRakesh, பிபிசி தமிழில் ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட்டாக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட். இந்த மாதம் நான் மீடியாவில் இருபது வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணுறேன். நீ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட், உன்னால் என்ன பண்ண முடியும்? நீ ஒரு பொண்ணே, உன்னால் என்ன சாதிக்க முடியும்? உனக்கு படிப்பெல்லாம் எதுக்கு? நீ சென்னைக்கான ஆங்கர் கிடையாது, உன்னால் எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது, உன்னால் ஸ்டேஜில் ஏறியெல்லாம் பேச முடியாது அப்படின்னு பல பேர் என்னை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த விமர்சனத்தை என்றைக்குமே நான் காதில் வாங்கினதே கிடையாது. இன்னைக்கு இருபது வருஷத்தில் பதினாறு வயசில் நான் மீடியாக்குள்ளே நுழைஞ்சேன். இன்னைக்கு முப்பத்தி ஆறு வயசாகுது. இருபது வருஷத்துல sub editor, news reader, documentary film director, digital head, content writer, digital marketer, motivational coach அப்படின்னு பல நிலைகளில் என்ன நான் வந்து நிரூபிச்சிருக்கேன். இது வரைக்கும் இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் motivation வகுப்புகளை எடுத்திருக்கேன். நான் அரசு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு தொகுப்பாளர். அதே மாதிரி ஐயாயிரம் பேருக்கு நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே என்னால் பண்ண முடிஞ்சது அப்படின்னா ஏன் மேலே நான் வச்ச நம்பிக்கை தான் காரணம். ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உன்னால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நிறைய பேர் உங்களை கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் ஜெயிச்சு உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்கிற வரைக்கும் உங்களை யாருமே நம்ப மாட்டாங்க. அதனால் நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். உங்களை நம்புங்க. உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய அனைத்து வெற்றிக்கும் அடிப்படை. இதை நான் நேரில் உணர்ந்திருக்கேன். அதை தான் உங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன்.